கடலூர் கிராமம் பேருக்கு ஏற்றாற்போல கடலின் ஓரத்தில் அமைந்திருந்தது. அதன் மக்களுக்கு கடல் அன்னை, அதே சமயம் அஞ்சவைக்குர் அரக்கியும் கூட. பகலில் அள்ளி வழங்கும் அலைகள் இரவில் ஏதோ ஒரு ரகசிய சோகத்தை தன்னுள் புதைத்துக் கொண்டு அமைதியாகிவிடும். இந்த கிராமத்தின் விசித்திரமான பழக்க வழக்கங்களைப் பற்றி ஆய்வு செய்ய அருண் என்ற இளம் ஆவணப்பட இயக்குனர் நகரத்திலிருந்து வந்தான். அவனது கேமரா கண்களும் பகுத்தறிவு சிந்தனையும் கிராமத்தின் நம்பிக்கைகளை வெறும் மூடத்தனம் என்றே கணித்தன. அவன் வந்திறங்கிய முதல் நாளே ஒரு விசித்திரத்தைக் கண்டான். ஒவ்வொரு வீட்டின் வாசலிலும் கடல் நீரும் மஞ்சளும் கலந்து வரையப்பட்டிருந்த பாம்பு கோலம் அவனை குழப்பியது. இது என்ன என்று அவன் கேட்டதற்கு கிராம மக்கள் பதிலளிக்காமல் விலகிச் சென்றனர். நாட்கள் செல்ல செல்ல அருண் கிராம மக்களுடன் பழகத் தொடங்கினான். ஆனால் அமாவாசை நெருங்கும்போது கிராமமே ஒருவித இறுக்கமான அமைதிக்குச் சென்றது. மக்கள் அவசரமாக பாம்பு கோலங்களை புதுப்பித்தார்கள். ஜன்னல்களின் அருகே சங்குகளை வைத்தார்கள். மாலை மயங்கியதுமே கதவுகளை இறுக்கமாக அடைத்துக் கொண்டார்கள். பொறுக்க முடியாமல் அருண் கிராமத்தின் பெரியவரான முத்து ஐயாவிடம் சென்றான். கடலை பார்த்தபடி அமர்ந்திருந்த அவர் பெருமூச்சுடன் பேசத் தொடங்கினார். தம்பி, இது கடலம்மனின் கதை இல்லை, கடல் கன்னியின் கதை. பல வருஷம் முன்னாடி எங்க கிராமத்து மீனவன் ஒருத்தன் ஒரு கடல் கன்னிய காதலிச்சு ஏமாத்திட்டான். அவளோட சாபன்பா இந்த ஊரை சுத்தி நிக்குது. ஒவ்வொரு அமாவாசை ராத்திரியும் அவளோட சோகமான பாட்டு கடல்லிருந்து ஒலிக்கும். அந்த பாட்டை கேக்குற வாலிபங்க தங்கள மறந்து கடலை நோக்கி போயிடுவாங்க. போனவங்க போனவங்க தான் திரும்பி வந்ததா சரித்திரமே இல்ல என்று அருண் கேலியாக கேட்டான். அப்புறம் எதுக்கு இந்த பாம்பு கோலம் சங்கு எல்லாம்? பாம்பு கடலோட காவல் தெய்வம். சங்கு வலி கேட்டா கெட்ட சக்திக அண்டாதுன்னு நம்பிக்கை. நீ இதையெல்லாம் நம்ப மாட்டேன்னு தெரியும். ஆனா ஒன்னே ஒன்னு சொல்றேன். அமாவாசை அன்னிக்கு ராத்திரி கடலை பார்க்கவும் நினைக்காத, கடல்லிருந்து வர எந்த சத்தத்தையும் கேட்கவும் நினைக்காத. கடலோட விளையாடாத தம்பி என்று தீர்க்கமாக சொன்னார் முத்து ஐயா. அருணின் உதடுகளில் புன்னகை அரும்பியது. இந்த அமானுஷ்ய பாடலை நான் பதிவு செய்யப் போகிறேன் ஐயா. அறிவியல் பூர்வமாக இந்த மர்மத்தை உடைக்கிறேன் என்றான் அருண். முத்துவின் முகத்தில் கவலை சூழ்ந்தது. அமாவாசை இரவு வந்தது. கிராமம் முழுவதும் கல்லறை அமைதியில் மூழ்கியிருந்தது. கடல் அலைகளின் சத்தம் மட்டுமே அச்சமூட்டுவது போல் ஒலித்தது. அருண் தனது விலையுயர்ந்த கேமராவையும் ஒலிப்பதிப்பு கருவியையும் எடுத்துக்கொண்டு கடற்கரைக்குச் சென்றான். ஊரின் எச்சரிக்கையை மீறி ஒரு பாறைக்குப் பின்னால் மறைந்து கருவிகளை பொருத்தினான். நள்ளிரவு நெருங்கியது. திடீரென்று அந்த இசை கேட்டது. அது ஒரு பாடல் என்பதை விட ஒரு சோகத்தின் ஓலம். வார்த்தைகள் இல்லை, ஆனால் கேட்பவரின் இதயத்தை பிழியும் சக்தி அதிலிருந்தது. அருணின் உடல் ஒரு கணம் சிலிர்த்தது. அவனை அறியாமல் அவன் கால்கள் கடலை நோக்கி நகரத் தொடங்கின. மூளையின் ஒரு பகுதி வேண்டாம் என்று அலறின. அவனது உடலோ அந்த இசைக்கு கட்டுப்பட்டது போல இருந்தது.
கடும் போராட்டத்திற்குப் பிறகு அவன் தன்னைத்தானே கட்டுப்படுத்திக் கொண்டு பாறையில் சாய்ந்தான். அப்போதுதான் அதைக் கண்டான். அவன் சமீபத்தில் நண்பனாகியிருந்த குமார் என்ற இளம் மீனவன் ஏதோ ஒரு மாயையில் கட்டுண்டவன் போல வெறித்த பார்வையுடன் கடலை நோக்கி நடந்து கொண்டிருந்தான். குமார், நில்லுடா என்று அருண் கத்த முயன்றான். ஆனால் அவன் தொண்டையிலிருந்து ஒரு முனங்கல் சத்தம் மட்டுமே வெளிப்பட்டது. அப்போது அலைகளுக்கு நடுவில் ஒரு பளபளக்கும் உருவம் தெரிந்தது. அது ஒரு பெண் போல இருந்தது. அவளது நீண்ட கூந்தல் கடல் பாசி போல பரவியிருந்தது. அவளது கண்கள் நிலவொளியில் குளிர்ந்த வைரங்கள் போல ஜொலித்தன. அவள் தன் கையை நீட்டி குமாரை அழைத்தாள். குமார் எந்த தடையுமின்றி அலைகளுக்குள் இறங்கி அந்த உருவத்துடன் கலந்து நீருக்குள் மூழ்கி மறைந்தான். இசை சட்டென்று நின்றது. பேரமைதி அந்த இடத்தை சூழ்ந்தது. அருண் எப்படி தன் அறைக்கு திரும்பினான் என்று அவனுக்கே தெரியவில்லை. நிரவு முழுவதும் அவனுக்கு தூக்கமில்லை. அந்த பாடல் அவன் காதுகளில் ஒலித்துக் கொண்டே இருந்தது. மறுநாள் காலை கிராமமே சோகத்தில் மூழ்கியிருந்தது. குமாரின் வீட்டில் ஓல சத்தம் கேட்டது. கிராம மக்கள் கடற்கரையில் கூடி நின்று வெறுமையை பார்த்துக் கொண்டிருந்தனர். அவர்கள் அருணை பரிதாபமாக பார்த்தனர். அந்த பார்வையில் அன்றே சொன்னோம் என்ற வார்த்தைகள் இருந்தன. அருண் பைத்தியம் பிடித்தவனைப் போல தன் அறைக்கு ஓடினான். தான் பதிவு செய்ததை உலகத்திற்கு காட்ட வேண்டும். தான் காதில் அணிந்திருந்த ஹெட்போனை ஒளிப்பதிப்பு கருவியில் பொருத்தி அதை இயக்கினான். அவன் அதிர்ச்சியில் உறைந்து போனான். அதில் அந்த மயக்கும் பாடல் இல்லை. கடல் அலைகளின் கர்ஜனை மட்டுமே பதிவாகியிருந்தது. அதனுடன் சேர்ந்து தலையை பிளப்பது போன்ற ஒரு விசித்திரமான இரைச்சல் சத்தம் மட்டுமே கேட்டது. அவன் தேடிய ஆதாரம் காற்றில் கரைந்து போனது. 5. விடைபெறுதல். சில நாட்கள் கழித்து அருண் தன் பைகளை எடுத்துக்கொண்டு கடலூரிலிருந்து கிளம்பினான். அவன் கடைசியாக ஒருமுறை கடலை பார்த்தான். இப்போது அந்த பார்வையில் ஆய்வு கண்ணோட்டம் இல்லை, ஆழ்ந்த பயம் மட்டுமே இருந்தது. அவன் ஒரு ஆவணப்படத்தை எடுக்க வந்தான். ஆனால் அவனுடன் திரும்பிச் சென்றது ஒருபோதும் சொல்ல முடியாத ஒரு கதையும் அவனை வாழ்நாள் முழுவதும் பின்தொடரப்போகிற ஒரு பயமும் மட்டுமே. கடலூரில் இன்றும் அமாவாசை இரவுகளில் வாசலில் பாம்பு கோலம் வரையப்படுகிறது. சங்குகள் ஜன்னல்களை காக்கின்றன. கடல்கன்னியின் சோக கீதம் அடுத்த இரைக்காக காத்திருக்கிறது.